Rajinikanth சார் அவர்கள் உங்க வீட்டில் வேலை செய்யக்கூடிய ஆட்களுக்காக கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை ஏக்கர் நிலத்தை வந்து லே அவுட் போட்டு முப்பது பேத்துக்கு பிரித்து கொடுத்துட்டதா சொன்னாங்க. இப்போ நான் நின்றுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த இடம் தான் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து அவங்க வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்காக அவர் வந்து அன்பளிப்பாக கொடுத்த ஒரு இரண்டரை ஏக்கர் நிலம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம superstar rajinikanth அவர்களுடைய தோட்டத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இப்போ நான் நின்றுக்கிட்டு இருக்கிற இந்த இடம் தான் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய கார்டன். இந்த ஒரு இடத்தினுடைய பரப்பளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினோரு ஏக்கர் அப்படின்னு சொன்னாங்க. ரஜினிகாந்த் சார் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா மாறு வேஷத்துல வந்திருக்கிறாரு. வயசான தாடி வச்சுக்கிட்டு கையில தடி வச்சுட்டு வர மாதிரி வந்திருக்கிறாரு. அப்படி வந்து பார்க்கும்போது இந்த வீடு வந்து ரொம்ப ஒரு பாதி நிலையில தான் இருந்ததா சொல்றாங்க. ரஜினிகாந்த் சார் வந்துட்டு அவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்து அவருடைய செலவுல கட்டி கொடுத்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதனுடைய பரப்பளவு வந்துட்டு இரண்டரை ஏக்கர். இதை அப்படியே கம்ப்ளீட்டாக லே அவுட் போட்டு அவங்க வீட்டில் வேலை செய்கிற கிட்டத்தட்ட முப்பது பேத்துக்கு சரிசமமாக ரஜினிகாந்த் அவர்கள் பிரித்து கொடுத்துட்டாரு. உள்ளுக்குள்ளார நிறைய வகையான மரங்களும் சரி, அதே மாதிரி தோட்டங்கள், விவசாயமும் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா இங்கே இருக்கிற மக்கள் கிட்ட கேட்கும்போது அவங்க சொன்னாங்க. இந்த நிலம் மட்டும் தனியாக பிரித்து காம்பவுண்ட் இல்லாமல் கொடுத்துருக்கிறாரு. தன்னுடைய குடும்ப சூழ்நிலைக்காகவும் தன்னுடைய வறுமையின் காரணமாகவும் அவங்க எல்லாருமே இந்த நிலத்தை வித்துட்டதா சொல்கிறாங்க. அருணாச்சலம் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா வந்துட்டு ரஜினிகாந்த் அவர்கள் வேலை செய்கிற எல்லாருக்குமே வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்ல ஒரு அமௌண்ட்டை போட்டிருக்காரு. ரஜினிகாந்த் சார் மேலே வந்துட்டு ஒரு விமர்சனங்களும் வைக்கிறாங்க. பட் இதை பார்க்கும்போது அவர் செஞ்சிருக்காரு, பட் ஆனால் வெளியே தெரியல அப்படின்றத தான் சொல்லி ஆகணும். Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் சங்கர். நம்ம சேனலில் ஆக்டர்ஸ் நிறைய பேர்த்த பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் ஸ்டோரிஸாகவும் பார்த்துருப்போம், இன்டர்வியூஸாகவும் பார்த்துருப்போம். ஸோ அப்படி நிறைய விஷயங்கள் பார்த்துருப்போம். ஆனால் இன்னைக்கு நம்ம கொஞ்சம் ஸ்பெஷலான ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம்னு சொல்லலாம். அப்படி என்னடா ஸ்பெஷல் அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம superstar rajinikanth அவர்களுடைய தோட்டம், அதாவது புதுப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அவருடைய தோட்டத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே நம்ம வந்து அதுக்காக மட்டும் வரல, இன்னொரு முக்கியமான விஷயத்துக்காகவும் வந்திருக்கோம். ரஜினிகாந்த் சார் அவர்கள் அவங்க வீட்டில் வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே நிலம் கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த நிலமும் இதே இடத்துல தான் லொக்கேட் ஆயிருக்கிறதாகவும் சொன்னாங்க. அப்படியே நம்ம வந்துட்டு உங்க எல்லாருக்குமே அதை பற்றி பேசிட்டு போயிடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ நான் நின்றுக்கிட்டு இருக்கிற இந்த இடம் தான் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய கார்டன். ஸோ இது வந்து செகண்ட் கேட். ஃபர்ஸ்ட் கேட் வந்து முன்னாடி மெயின் ரோட்ல இருக்கு. ஸோ அங்கே வந்து நம்மளால நின்று எடுக்க முடியாது, ஏன்னா அந்த இடத்துல வந்து ரெகுலராக வெஹிக்கிள்ஸ் போயிட்டு இருக்கோம் அப்படின்றதுனால அது டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்றதுனால நம்ம செகண்ட் கேட் முன்னாடி நின்று எடுத்துக்கிட்டு இருக்கோம். எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த கேட் செகண்ட் கேட். ஸோ இதில் அப்படியே நீங்கள் உள்ளார போனீங்கன்னா அப்படியே உங்களுக்கு தெரியும். அப்படியே வாங்க, கேமரா அப்படியே கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த காம்பவுண்டு தான் வந்துட்டு ரஜினிகாந்த் சார் அவர்கள் வந்து எப்போ வந்தாலுமே தங்கக்கூடிய அந்த ஒரு கெஸ்ட் ஹவுஸ்.
ஏதாவது ஒரு படம் முடிச்சுட்டு வந்தாலும் சரி, அதே மாதிரி வந்துட்டு ஏதாவது லீவ் ஹாலிடேஸ் அப்படின்னாலும் சரி, அவர் வந்து அடிக்கடி தங்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா அது வந்து இந்த ரஜினிகாந்த் கார்டன்ஸ் தான். உள்ளுக்குள்ளார நிறைய வகையான மரங்களும் சரி, அதே மாதிரி தோட்டங்கள், விவசாயமும் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா இங்கே இருக்கிற மக்கள்கிட்ட கேட்கும்போது அவங்க சொன்னாங்க. அண்ட் ஆல்சோ வந்து மூலிகை மரங்கள், மூலிகை செடிகளும் இங்கே வந்துட்டு உள்ளார வளர்க்குறதாகவும் சொல்கிறாங்க. அவர் அடிக்கடி இங்கே வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட் ஆகிறதுக்காகவே இங்கே வருவார் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த ஒரு இடத்தினுடைய பரப்பளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினோரு ஏக்கர் அப்படின்னு சொன்னாங்க. இதுல இன்னும் அதிகமான ஒரு ஏக்கராக தான் இருந்தது. பட் ஆனால் அவங்க வீட்டில் வேலை செய்கிற மக்களுக்காக, அவங்க வீட்டில் வேலை செய்யக்கூடிய ஆட்களுக்காக அவங்க வந்துட்டு நிலம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை ஏக்கர் நிலத்தை வந்து லே அவுட் போட்டு முப்பது பேத்துக்கு பிரித்து கொடுத்துட்டதா சொன்னாங்க. ஸோ இந்த ஏரியாவுக்குள்ளார தான் அந்த நிலமும் இருக்குன்னு சொன்னாங்க. அப்படியே வந்தீங்க அப்படின்னா நம்ம அப்படியே அதையும் போய் பார்த்துடலாம். ஸோ அந்த நிலங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு கிணறு இருக்கிறதாவும் சொல்லியிருந்தாங்க. எங்கே அப்படின்னா ஸோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த கிணறு தான் வந்து ரஜினிகாந்த் சாரனுடைய தோட்டம். அதாவது இந்த பதினோரு ஏக்கருக்குமே இந்த ஒரு கிணத்துல இருந்து தான் மொத்த வாட்டர் சப்ளையும் போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நமக்கு என்னதான் உள்ளார அலோவ் பண்ணல அப்படின்னாலும் இந்த ஒரு கிணறு அப்படின்றது ஓப்பன் ஸ்பேஸில் தான் இருக்குது. ஸோ இந்த கிணறுடைய ஆழம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எண்பதுலேருந்து நூறு அடி வரைக்கும் ஆழம் இருக்கக்கூடிய ஒரு கிணறுன்னு சொன்னாங்க. இதில் நீர் வரத்து அப்படின்றது எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். அதனால வந்து தோட்டத்தில் எப்பவுமே விளைச்சல் இருந்துகிட்டே தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படியே வந்தீங்க அப்படின்னா அவங்களுடைய நிலத்தையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ இப்போ நான் நின்றுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த இடம் தான் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து அவங்க வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்காக அவர் வந்து அன்பளிப்பாக கொடுத்த ஒரு இரண்டரை ஏக்கர் நிலம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதனுடைய பரப்பளவு வந்துட்டு இரண்டரை ஏக்கர். இதை அப்படியே கம்ப்ளீட்டாக லே அவுட் போட்டு அவங்க வீட்டில் வேலை செய்கிற கிட்டத்தட்ட முப்பது பேத்துக்கு சரிசமமாக ரஜினிகாந்த் அவர்கள் பிரித்து கொடுத்துட்டாரு. நம்ம முன்னாடியே பார்த்தோம், அந்த கிணறு இருக்கக்கூடிய ஏரியாவும் சரி, அந்த கேட் இருக்கக்கூடிய ஏரியாவும் சரி, எல்லாமே வந்து காம்பவுண்டட் வால்ஸாக இருக்கும். ஆனால் அந்த நிலத்துல இருந்து இந்த நிலம் மட்டும் தனியாக பிரித்து காம்பவுண்ட் இல்லாமல் கொடுத்துருக்கிறாரு. அதுவும் எதற்காக அப்படின்னா அவங்களுடைய வசதிக்கேற்ப அது எல்லாமே இருக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக எல்லாத்தையுமே வந்து தனித்தனியாக பிரித்து எழுதி கொடுத்துருக்கிறாரு. ஸோ என்னதான் இந்த நிலம் இன்னைக்கு பராமரிப்பு இல்லாமல் இருக்கு. ஸோ அதுக்கு என்ன காரணம்னு சொல்லி இங்கே இருக்கிறவங்க கிட்ட நாங்கள் கேட்கும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, எல்லாருமே வந்து ரஜினிகாந்த் சார் கிட்ட இருந்து நிலம் வாங்கினாங்க தான், அது எல்லாமே உண்மைதான். ஆனால் வந்து அவங்க ரஜினிகாந்த் சார் கிட்ட இருந்து வேலையை விட்டுட்டு வந்ததுக்கப்புறம், இல்லாட்டி அவங்க அப்பா அம்மா வந்து ரஜினிகாந்த் சார் கிட்ட இருந்து வேலையை விட்டதுக்கப்புறம், அவங்க இறந்ததுக்கப்புறம் தன்னுடைய குடும்ப சூழ்நிலைக்காகவும் தன்னுடைய வறுமையின் காரணமாகவும் அதுக்கப்புறமா வேற ஒரு கட்டாயத்தினாலையும் வேற ஒரு நாட்டுக்கோ இல்லை வேற ஒரு மாநிலத்துக்கோ போக வேண்டிய கட்டாயத்திற்காகவும் அவங்க எல்லாருமே இந்த நிலத்தை வித்துட்டதா சொல்றாங்க. ஸோ என்னதான் அப்படி இருந்தாலும் பின்னாடி ஒரு வீடு இருக்கு. ஸோ அந்த வீட்டை பத்தி நாங்கள் கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த வீடு வந்து வேற ஒருத்தவங்களோடது அப்படின்னு சொன்னாங்க. அந்த நிலத்தை வாங்கினவங்களோடது கிடையாது, அவங்களும் வித்துட்டு தான் போயிட்டாங்க. அவங்க வித்ததுக்கப்புறம் நாங்கள் வாங்கி கட்டின ஒரு வீடு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ரஜினிகாந்த் சார் வந்துட்டு அவர் நிறைய நல்லது பண்ணணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அவங்க வீட்டில் அவங்க வீட்டில் வேலை செய்கிற மக்கள், அவங்க தோட்டத்தில் வேலை செய்கிற ஆட்கள் எல்லாருமே வந்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வந்து வாழணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இந்த நிலத்தை எல்லாத்தையுமே எழுதி கொடுத்தாரு. பட் ஆனாலுமே வந்து அவங்களுடைய வறுமையின் காரணமாக இது எல்லாமே வந்துட்டு அவங்க வித்துட்டு போகிற ஒரு சூழ்நிலை வந்துச்சு. ஸோ இந்த நிலம் வந்து இந்த மாதிரியான ஒரு பராமரிப்பில் இருக்குது. உள்ளார ஊருக்குள்ளார வந்து இன்னொரு வீடும் ரஜினிகாந்த் சார் அவர்கள் வந்து கட்டி கொடுத்தாருன்னு சொன்னாங்க. ஸோ அதையும் நம்ம அப்படியே போய் பார்த்துருவோம், வாங்க அப்படியே போவோம். அருணாச்சலம் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா வந்துட்டு ரஜினிகாந்த் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவங்க வீட்டில் வேலை செய்கிற எல்லாருக்குமே வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்ல ஒரு அமௌண்ட்டை போட்டிருக்காரு. அந்த அமௌண்ட்டை வந்து எடுத்து பிரயோஜனமாக ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் வீட்டில் வேலை செஞ்ச பச்சை அப்படின்றவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லி கட்ட ஆரம்பிச்சிருக்காரு. ரஜினிகாந்த் சார் வந்துட்டு சரி நம்ம கொடுத்த காசெல்லாம் வீட்டில் வேலை செய்கிறவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்திருக்காரு போல. அதுவும் இதில் தான் முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. ரஜினிகாந்த் சார் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, மாறு வேஷத்தில் வந்திருக்காரு. நம்ம முத்து படத்தில் வந்துட்டு வயசான தாடி வச்சுக்கிட்டு கையில் தடி வச்சுட்டு வர மாதிரி வந்திருக்கிறாரு. அப்படி வந்து பார்க்கும்போது இந்த வீடு வந்து ரொம்ப ஒரு பாதி நிலையில தான் இருந்ததா சொல்கிறாங்க. ஸோ இந்த வீட்டில் இந்த சைடில் அப்படியே நீங்கள் லெஃப்டில் கேமராவை திருப்பினீங்கன்னா தெரியும், இந்த போர்ஷன் மட்டும் கட்டியிருந்தாங்க. ஸோ அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடு, அதாவது இதில் ரெண்டு போர்ஷன் இருக்குது. இதில் ஒரு போர்ஷன் வந்து முழுசாக கட்டி முடிக்காத மாதிரியான ஒரு போர்ஷனாக தான் இருந்தது. ஸோ இதை கட்டி முடிக்கிறதுக்கு ரஜினிகாந்த் சார் அவர்கள் வந்து இங்கே வரும்பொழுது, அதாவது அந்த மாறு வேஷத்தில் வரும்பொழுது அவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்து இந்தாங்க நீங்கள் வீட்டை கட்டி முடிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ மொத்த வீடுமே கிட்டத்தட்ட ரஜினிகாந்த் சார் வந்துட்டு அவருடைய செலவில் கட்டி கொடுத்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப பெரிய ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறாரு. நிறைய பேத்துக்கு அது தெரியவே இல்லை. நிறைய பேர் வந்து ரஜினிகாந்த் சார் மேலே வந்துட்டு ஒரு விமர்சனங்களும் வைக்கிறாங்க, அவர் நிறைய சம்பாதிக்கிறாரு, நிறைய பேத்துக்கு எதுவுமே செய்ய மாட்டாரு அப்படின்ட்டு. பட் இதை பார்க்கும்போது அவர் செஞ்சிருக்காரு, பட் ஆனால் வெளியே தெரியல அப்படின்றத தான் சொல்லி ஆகணும். அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆ வணக்கம் சார்.
இப்போ பக்கத்தில் வந்து ரஜினி சாரினுடைய தோட்டம் இருக்கு. ஸோ நீங்கள் எத்தனை வருஷமா இங்கே வந்து கடை போட்டிருக்கீங்க?
இங்கே இருக்கு சார், நான் ஒரு பதினெட்டு வருஷமா.
பதினெட்டு வருஷமா இருக்கீங்க. இப்போ நிறைய பேர் சொல்றாங்க ரஜினி சார் வந்து இங்க அவங்க வீட்டுல வேலை செஞ்சவங்களுக்குலாம் வந்து இங்க இடம் வாங்கி கொடுத்துருக்காரு, வீடுலாம் வந்துட்டு கட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதான் உண்மையா? எங்க அவங்க யார் யாருக்கு என்னென்ன மாதிரியான நிலங்கள் எவ்வளோ இதுல வந்துட்டு?
அவர் வீட்டில் வேலை செய்யணுங்க தோட்டத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது பேருக்கு இடம் கொடுத்துருக்காரு.
ம்
அவர் இன்னும் ஆறா ஆறாயிரம் இருக்கு உண்டு.
ஆறாயிரம் கிரவுண்ட் கொடுத்துருக்காங்க.
ஆறாயிரம்
சரி, இப்போ வந்துட்டு எல்லாருமே இங்க இருக்காங்களா இல்ல எங்க இருக்காங்க? ஏதாவது?
தோட்டத்தில் கொஞ்சம் பேருக்கு, கொஞ்சம் பேருக்கு மண்டபத்தில் வேலை செய்கிறவங்க, வீட்டில் வேலை செய்கிறவங்க, மண்டபத்தில் வேலை செய்கிறவங்க, தோட்டத்தில் வேலை செய்கிறவங்க.
ம் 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 சரி, இப்போ நீங்க ரஜினி சார் வந்து இங்க வந்திருக்காரு, அது எப்படி கொடுத்தாரு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல?
அது அது வந்து அவங்க வீட்டில் வேலை செய்யும் போதே அப்படி அப்படியே கொடுத்தது தான், அப்படி கொடுத்துட்டாங்க. இங்கே வந்து தான் அப்படியே அதெல்லாம் வீட்டில் வேலை செய்யும்போது அப்படி அப்படியே
சரி, இப்போ இங்க ரஜினி சார் வருவாரா அடிக்கடி?
கண்டிப்பாக வருவார்
ம் உங்ககிட்ட பேசுவாரா? என்ன பேசுவாரு அந்த மாதிரி?
சார். எல்லாம் இப்படி போவார். நான் ஒரு டைம் பார்த்துக்கிறேன். ஒரு டைம் போகிறப்போ வண்டி நான் கிராஸ் வரப்போ நிப்பாட்டிட்டு நின்னாரு நின்னாரு. நாங்கள் மடக்கல, ஆனால் அவரை நின்னாரு. நின்று கூப்பிட்டாப்புல, என்ன பண்ணுறீங்க சார், அது மாதிரி நல்லா இருக்கீங்களா கேட்டார். ஃபஸ்ட்டு நல்லா இருக்கு, நல்லா இருக்கேன் சார்.
அது வரையும் பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு.
எத்தனை வாட்டி வருவாரு அப்படி
சொல்ல முடியாது. அவர் சூப்பர் ஸ்டார் படத்தில் சொல்கிற மாதிரி எப்போ வருவேன் எப்போ வர மாட்டேன்னு சொல்லுவார்ல, அதே மாதிரி தான் வருவார் போவார்.
ஓகே, சரி. இப்போ இங்க நிலம் வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்றீங்கல்ல, அந்த நிலம்லாம் வந்து இப்பவும் அவங்க கிட்ட தான் இருக்கா இல்ல வந்து என்ன ஆச்சு?
இல்லை, எல்லாம் வச்சுட்டாங்க. அது ஒரு ரெண்டு மூணு பேர் அது மாதிரி தான், ஒரு சில பேர் தான் விற்றுருப்பாங்க. எல்லாரும் விற்கல, ஒரு சில பேர் விற்றுருக்காங்க விற்றுருக்காங்க.
இது நிலமா தான் இருக்கா இல்ல வீடா மாறிடுச்சா? ஏன்னா நாங்க போய் பார்க்கும்போது எப்படி இருந்ததுன்னா ஃபுல்லாவே வந்துட்டு காலி இடம் சில இது இருந்தது, சில இது வந்து அடுக்கு மாடிகளா இருந்தது.
இப்போ வீடாக மாறிட்டாங்க. ஆமாம், இப்போ வீடுங்க வந்துன்னே தான் இருக்கு.
ஆஹ் அது வந்து அவங்களோடதா இல்ல வேற யாராவது கட்டினாங்களா அப்படின்ற ஒரு விஷயம் இல்ல.
ஆமாம், அதை விற்றுட்டு வாங்கினவங்க வே வேற ஒருத்தவங்க தான் கட்டியிருக்காங்க.
அப்படிங்களா? அப்ப வாங்கினவங்க எல்லாம் எங்க போனாங்க?
வாங்கலாம் அப்படியே. அதான் ஒரு சில பேர் விற்றுட்டு அப்படியே மற்றபடி அப்படியே வச்சுக்கிறாங்க.